பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு நீதி கேட்டு சென்னை எழும்பூரில் NEELAM பண்பாட்டு மையம் சார்பில் பேரணி நடைபெற்றது. இயக்குனர் ப ரஞ்சித் தலைமையில் நடந்த இந்த பேரணியில் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன், நடிகர் attakathi DINESH, பாடகர் அறிவு, கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். தொடர் போராட்டங்கள் இல்லாமல் சிபிஐ, சிபிசிஐடி என எந்த துறையையும் வேலை செய்ய வைக்க முடியாது என மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தெரிவித்தார்.
நாங்கள் யாரையும் பத்து பேரை வைத்துக் கொண்டு கையில துப்பாக்கியை வைத்துக் கொண்டு போக போக வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்க ஊர், எங்க மண், எங்க மக்கள். நாங்கள் துணிச்சலாக இருக்கிறோம். ஆனால் எங்களை உளவு பார்க்கிறது உங்கள் காவல்துறை. நீங்கள் உளவு பார்த்திருக்க வேண்டியது, இன்னைக்கு ஒரு பட்டியல் போட்டீங்களே, பெரும் பட்டியல், இன்றைக்கு கைது செய்திருக்கிறீர்களே, இவர்களை நீங்கள் உளவு பார்த்திருக்கணும். ஏன் பார்க்கவில்லை? ஏன் பார்க்கல? இது அரசியல் கொலை இல்லை என்று உடனடியாக காவல்துறை அதிகாரிக்கு எப்படி தெரிந்தது? எதை வச்சு முடிவு பண்ணாங்க?